வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் அமீரா. நான் ராபியா மதரசால வந்து முபல்லிஹா மாணவியா இருக்கிறேன். முதல் பருவம் படிச்சிட்டு இருக்கேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயராலும் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தாலும் இன்னைக்கு நான் எடுத்திருக்க தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹஸ்ரத் உமர் பின் அல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க வந்து ஒரு கலீஃபாவா இருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி வந்து இவங்க வந்து இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எதிரியா இருந்தாங்க, அதாவது பகைவரா இருந்தாங்கன்னு சொல்லலாம். அவங்க வந்து அல்லாஹ்வுடைய நாட்டப்படியும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய துவாவின் படியும் வந்து இஸ்லாத்தை ஏற்க முயன்றாங்க, ஏற்றாங்க. அவங்க ஏற்ற பிறகு அவங்களுக்கு வந்து அல்லாஹ் தாலா வந்து ஒரு உயர்ந்த அந்தஸ்து தரான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா கலீஃபா அப்படின்ற உயர்ந்த அந்தஸ்து தரான். அந்த அந்தஸ்து அடைஞ்ச உடனே அவங்களோட ஆட்சி காலம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். அவங்களோட ஆட்சி காலம் எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப செல்வ செழிப்பா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவங்களோட ஆட்சி எங்கேயுமே எங்க பார்த்தாலும் ஒரு அமைதி நிலவனுச்சு. அதுல முதல் முதல்ல இவங்க என்னென்ன திட்டங்கள் கண்டுபிடிச்சான்றதை பார்க்கலாம். இவங்க கண்டுபிடிச்ச திட்டங்கள்ல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா காவல் நிலையம். காவல் நிலையம் வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய பாதுகாப்பிற்காகவும் நலனுக்காகவும் காவல் நிலையம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலத்துல நம்ம சொல்றோம் போலீஸ் ஸ்டேஷன் மக்களின் நண்பன் அப்படின்னு சொல்றோம். ஆனா இந்த காலத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் பத்தி அதோட நிலைமையை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். மக்களுக்காக யாரும் போராடுறதும் இல்ல, எதுவும் பண்றதும் இல்ல. ஆனா அந்த காலத்துல வந்து ஒரு வீரமான மனிதர், அதாவது இஸ்லாமிய மனிதர் வந்து காவல்துறையை நிறுவியிருக்காங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய ஆட்சி காலத்துல வந்து எந்த அநீதி நிகழக்கூடாது என்பதற்காக நீதிமன்றங்கள் நியமிக்கிறாங்க. அந்த நீதிமன்றம் தான் இது. நீதிமன்றங்கள் நியமிச்சு அதற்கு தகுதியான ஒரு நபரை தான் நம்ம வந்து நீதிபதியா போடணும் அப்படின்றதுக்காக நீதிபதியா போடுறாங்க. ஆனா இந்த காலத்துல இருக்க நீதிபதிகள் காசுக்காகவும் பணத்துக்காகவும் என்ன விஷயங்கள் வேணாலும் செய்யறாங்க. அது பெருசு, அது வந்து ஒரு பெரிய விஷயமா காணப்படலைங்க. அவங்களுடைய பதவிக்கு ஏத்த மாதிரி அவங்க செயல்படலைன்னு தான் சொல்லணும். ஆனா அந்த காலத்துல வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் வந்து முதல் முதல்ல காவல்துறையையும் நீதிமன்றத்தையும் வந்து நிறுவியிருக்கிறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய இங்க வந்து மக்களுக்காக போராடுறாங்க, மக்களுக்காக போடுறாங்க இல்லையா படை வீரர்கள், அவங்களுடைய பாதுகாப்பை அவங்க நலனை கருதி அவங்களுக்காக வந்து கோட்டைகள் வந்து கட்டியிருக்கிறாங்க. அந்த கோட்டைகள் தான் இது. படை வீரர்களும் பாதுகாப்பா இருக்கணும், அவங்களுக்கும் ஒரு அந்தஸ்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோட்டைகள் நிறுவிருக்காங்க. இது வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஒரு எளிமையை பறைசாற்றுகிறது. அந்த காலத்துல வந்து எவ்வளவு பெரிய ஆட்சியாளர்களா இருந்தாலுமே அவங்க எல்லாருமே வந்து எளிமையா தான் இருப்பாங்களாம். இவங்க ஒரு கலிஃபா, இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பொட்டு போட்ட ஆடைகளையும் ஒரு சிறிய உணவுகளையும் 4 பாத்திரங்களையும் வச்சுதான் இவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சாம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பார்த்தோம்னா பிரம்மாண்டமான பிரம்மாண்டமான மாளிகைகள், ஆடம்பர வாழ்வு இப்படின்னு இருக்கு. பாத்துக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தராவிஹ் தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலே தராவிஹ் தொழுகை இருந்தது. ஆனா அதை பகிரங்கமா வந்து அதை வந்து வெளிப்படுத்தல. ஆனா இவங்க தான் உமர் அலி அவங்க தான் வந்து தராவிஹ் தொழுகையை ஜமாத்தா வந்து தொழக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வந்து ஒரு பட்ட பேர் வைக்கிறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அல் ஃபாரூக். அல் ஃபாரூக் அப்படின்னு என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மையையும் பொய்யையும் ஆராய்ந்து பார்ப்பவர் அப்படின்றதுதான் பொருள். அது மட்டும் இல்லாம இன்னொரு பேர் இருக்கு அவங்களுக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அமீருல் முஃமினீன், விசுவாசிகளின் தலைவர் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு. இதுதான் இங்க சொல்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உமர் அலி அவங்களுடைய வீரம், உமர் அலி அப்படின்னாலே அவங்களுடைய வீரம் தான் போற்றப்படும். அதுக்கு ஒரு சுருக்கமான ஒரு சிறிய சம்பவம் சொல்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட அனுமதியோட முஸ்லிம்கள் வந்து மக்கால இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போயிட்டு இருந்தாங்களாம். அப்ப அங்க போன முஸ்லிம்கள் எல்லாருமே வந்து பயந்து பயந்து நடுங்கி நடுங்கி போயிட்டு இருந்தாங்களாம். ஏன் அப்படி போறாங்கன்னு பாத்தீங்கன்னா குறைஷி காஃபிர்களுக்கு பயந்து தன்னுடைய உடைமைக்கும் தன்னுடைய உயிருக்கும் ஒரு உத்தரவாதம் இருக்காதோ அப்படின்னு நினைச்சுதான் வந்து இவங்க எல்லாருமே பயந்து பயந்து போனாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து மிக மிக தைரியமா வந்து என்ன பண்ணாங்கன்னா தன்னுடைய இடுப்புல வாளை தொங்க விட்டுக்கிட்டு கையில வில்லையும் அம்பை ஏந்திக்கிட்டு ஒரு வசனத்தை சொல்லிக்கிட்டே போறாங்களாம். என்ன வசனம் கேட்டீங்கன்னா, தன்னுடைய குழந்தைகளை அனாதையாக்க விரும்பினால், தன்னுடைய மனைவியை விதவையாக்க விரும்பினால் நீங்க வந்து இந்த இடத்துல வந்து போரிடவும் அப்படின்னு சொல்லிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க இந்த விஷயத்துல என்ன தோணுது, அப்பேற்பட்ட ஒரு வீரமான ஒரு சொல்ல சொல்றதுக்கு யாருக்கு தைரியம் வருங்க? அந்த தைரியமான ஒரு வசனத்தை கேட்ட மற்ற குறைஷி காஃபிர்கள் எல்லாம் பயந்து ஓடுறாங்களாம், தன்னோட உயிருக்கு உத்தரவாதம் இருக்காதோ அப்படின்னு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுல வந்து இங்க சிலவற்றை தான் எடுத்திருக்கிறேன். அங்க வந்து சிறிய சிறிய பெரிய மதரசாக்கள் நிறுவிருக்காங்க. அந்த மதரசால இருக்கக்கூடிய ஆலிம்களுக்கும் உஸ்தாதுமார்களுக்கும் அவங்க வந்து சம்பளம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஆறு, குளம் போன்றவற்றை எல்லாம் நிறுவிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து நம்மளுடைய மதரசாக்கள் எல்லாம் வந்து கொடுக்குறாங்கல்ல, பைத்துல் மாலேந்து உதவித்தொகை கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பைத்துல் மாலேந்து உதவித்தொகை கொடுக்கணும் அப்படின்ற சட்டத்தை கொண்டு வந்தது இவங்க தான். ஏழ்மையா இருக்கிறவங்களுக்கு, ஏழைகளுக்கு, மற்ற மதத்தவர்களுக்கும் நம்ம உதவி செய்யணும், எல்லாருடைய நலனையும் கருத்துல கொள்ளணும் அப்படின்றதுக்காக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. காஃபிரா இருந்தவங்க கலிஃபாவா மாறி இப்பேற்பட்ட விஷயத்தை செய்யறதுக்கு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு யோசனை ஹிதாயத்தையும் கொடுத்திருக்கும் போது நம்ம பிறப்பிலிருந்தே முஸ்லீமா இருக்கிறோம். நமக்கு அல்லாஹ் தஆலா எப்பேற்பட்ட ஹிதாயத்தையும் யோசனையும் கொடுத்திருப்பான். அந்த யோசனையும் ஹிதாயத்தையும் பயன்படுத்தி நம்மளால் இயன்ற முயற்சிகளை வந்து நம்ம வந்து இஸ்லாத்திற்காக எடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் மார்க்க கல்வியை கத்துக்கிட்டதுனாலதான் இதெல்லாம் நம்மளால சொல்ல முடியுது. அதனால மார்க்க கல்வியும் கற்றுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கும் தந்தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.